அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பாத்.
ஹலோ.
கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சமீப சில காலங்களில்
அப்படியா?
தொழுகை சம்பந்தமாக அதிகமாக கேட்கப்படும் ஒரு கேள்விதான், சொல்லப்போனால் சர்ச்சைக்குரிய ஒரு கேள்விதான், தொழுகையில் தஷஹுதிலே அத்தையாத்திலே விரலை அசைக்கலாமா
ஆமாம் ஆமாம். காலையில் சொல்லிட்டு நம்ம
என்கிற கேள்வி.
இஃப்தார் முடிச்சுட்டு வந்து இறக்கிடலாம் இன்ஷா அல்லாஹ்.
அன்பானவர்களே, தொழுகையில் ஒரு காரியத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா, கூடும் கூடாது, செய்யலாம் செய்ய வேண்டாம் என்று எதை நாம் தீர்மானிப்பதாக இருந்தாலும் எந்த அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டும்?
இல்லாட்டா நான் பணத்தை கொடுத்துட்டு வந்துடும். தெரியாது.
குர்ஆன் மற்றும் ரசூலுடைய ஹதீஸுகளின் அடிப்படையில். எந்த அடிப்படையில் தீர்மானிக்க கூடாது? தொழுகையில் இது செய்யலாமா செய்யக்கூடாதா என்று சொன்னால்,
அது
என்னுடைய குடும்பத்திலே காலாகாலமாக இதை தான் செய்கிறார்கள், எனவே இதை செய்ய வேண்டும், அதை செய்யக்கூடாது.
தானே. அப்புறம்
குடும்ப மக்கள் காலாகாலமாக செய்யக்கூடியதை வைத்து செய்யக்கூடாது செய்ய வேண்டும் என்கிற விஷயங்களை தீர்மானிக்க கூடாது.
நான் எல்லாம் செக் பண்ணி சரி, அப்போ
இது அல்ல சரியான வழிமுறை. அதேபோல்தான் மக்கா பள்ளிவாசலிலே இப்படிதான் செய்கிறார்களே, எனவே இப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்யக்கூடாது என்று மக்கா பள்ளிவாசலும் ஆதாரம் கிடையாது.
லோன் தரப்பு வரும்போது கூட ஆமாம்.
அங்கு நிர்வாகம் இன்று ஒரு விஷயத்தை சொல்லும், நாளை அந்த விஷயத்தை மாற்றிவிடும்.
நான் ஜஸ்ட்டு அதான்
அதேபோல் ஹனஃபி மத்ஹபிலே இப்படிதான் இருக்கிறது, எனவே இப்படிதான் செய்ய வேண்டும், அப்படி செய்யக்கூடாது.
நான் பண்ணிட்டு என்னன்னு சொல்லி பார்த்துறேன்.
ஷாஃபி மத்ஹபிலே இப்படிதான் இருக்கிறது, எனவே இப்படிதான் செய்ய வேண்டும், அப்படி செய்யக்கூடாது.
வீட்டு பக்கத்துலலாம்.
அல்லது பிஜே இப்படிதான் சொல்கிறார், இது ஒரு உதாரணத்திற்கு, வேறு ஏதோ ஒரு அறிஞருடைய பெயர், குறிப்பிட்ட ஒரு அறிஞருடைய பெயரை வைத்து இன்னார் இப்படிதான் சொல்கிறார்.
இந்த இது ஒர்க் ஆகுதாங்க? அது இல்லாமல் செக் பண்ண முடியாதா?
பெரும்பாலும் பிஜே என்கிற பெயரில் சொல்லக்கூடிய எல்லா விளக்கங்களும் எடுத்துக்கொள்கிறார் என்கிற அடிப்படையில் தான் இந்த பெயரை நான் சொன்னேன். மற்றபடி உலமாக்கல் என்கிற பெயரை எடுத்துக்கொண்டால், உதாரணத்திற்கு இமாம் இப்னு பாஸ் இப்படிதான் சொல்கிறார், இப்படிதான் செய்ய வேண்டும்.
ஏன்னா.
இமாம் அல்பானி இப்படிதான் சொல்கிறார், இதை தான் செய்ய வேண்டும், அப்படி செய்யக்கூடாது. அன்பானவர்களே, இது எல்லாமே தப்பு தான், இது எல்லாமே தவறு. தொழுகையில் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்பதற்கு எது அடிப்படை அல்ல. நம்முடைய குடும்பத்தில் இப்படிதான் செய்கிறார்கள், நம்முடைய ஏரியா பள்ளிவாசல் இமாம் இப்படிதான் சொல்கிறார்கள், ஹனஃபி மத்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, ஷாஃபி மத்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, அல்லது மக்காவில் இப்படிதான் செய்கிறார்கள், மதீனாவில் இப்படிதான் செய்கிறார்கள், இன்னார் இப்படிதான் சொல்கிறார். இது எல்லாம் அன்பானவர்களே தவறு. தொழுகையில் இது செய்யலாம், இது செய்யக்கூடாது என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகள் தான் அடிப்படை.
ரசூலுடைய ஹதீஸ் இருக்கிறதா? இருக்கிறது என்று சொன்னால் அதை தாராளமாக செய்யுங்கள், அது சுன்னா, நபி வழி. ரசூலுடைய ஆதாரபூர்வமான ஹதீஸில் ஒரு செயல் வரவில்லையா, அதை செய்யாதீர்கள், அது தொழுகையே கிடையாது. எனவே ஹதீஸ் தான் ஆதாரமாக இருக்க வேண்டும் அன்பானவர்களே. அந்த அடிப்படையில் தொழுகையிலே ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு கையை உயர்த்தலாமா? எதை அடிப்படையாக வைத்து தீர்மானிக்க வேண்டும்? ஹதீஸை அடிப்படையாக வைத்து. ரசூல் ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு கை உயர்த்தியதாக வந்தால் நிச்சயமாக உயர்த்துங்கள், வரவில்லையா அதை விட்டுவிடுங்கள். அதேபோல்தான் தொழுகையில் அமர்விலே விரலை அசைக்கலாமா என்று கேட்டால் இதற்கு பதில் எங்கு தேட வேண்டும்? மஸ்ஹபில் தேடக்கூடாது, குறிப்பிட்ட ஒரு அறிஞருடைய விளக்கத்தில் மாத்திரம் தேடக்கூடாது. நம்முடைய ஏரியா இமாம் என்ன சொல்கிறார், ஊர் வழக்கமாக எப்படி தொழுது வருகிறோம், இது எல்லாம் கிடையாது அடிப்படை, ஹதீஸ் தான் அடிப்படை. எனவே அந்த அடிப்படையில் விரல் அசைப்பது என்பது நபிகள் நாயகம் செய்திருக்கிறார்களா என்று தேடி பார்த்தால் ஆம், நபிகள் நாயகம் விரல் அசைத்திருக்கிறார். அதற்கான ஆதாரம் ஹதீஸ் கிரந்தங்களிலே இருக்கிறது. இமாம் நசஇ அவர்கள் அறிவித்திருக்கிறார், வாயில் பின் ஹுஜுர் ரதியல்லாஹு அன் என்கிற நபித்தோழர் அறிவித்த ஹதீஸிலே யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை அசைத்து கொண்டு அதை பார்த்து துவா செய்வார் என்று ஹதீஸ் வந்திருக்கிறது, ஆதாரபூர்வமான ஹதீஸ். எனவே ஹதீஸ் வந்த பிறகு அன்பானவர்களே மறு பேச்சுக்கு இடமே கிடையாது. இன்னார் சொல்லவில்லையே, இப்படி இவர்கள் செய்யவில்லையே என்கிற விளக்கங்களை எல்லாம் விட்டுவிடுங்கள். ஹதீஸ் வந்திருக்கிற தெளிவான ஹதீஸ், அதுவும் ஆதாரபூர்வமான ஹதீஸ், பொய்யான ஹதீஸோ பலவீனமான ஹதீஸோ கிடையாது. ஆம், அபுதாவுதிலே சுன் நபிதாவுதிலே லா யுஹர்ரிகுஹா, ரசூல் அவர்கள் ஆட்காட்டி விரலை அசைக்க மாட்டார் என்கிற ஒரு செய்தி உண்டு. அதுதான் பலவீனமான செய்தி, அது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. விரல் அசைப்பார், அசைத்து கொண்டே துவா செய்வார் என்பது ஆதாரபூர்வமான ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே விரல் அசைப்பது கூடும். சொல்ல போனால் அது நபி வழி. விரல் அசை அசைப்பது தொழுகையுடைய சுன்னத். ஆம், விரல் அசைப்பதுதான் சரியான சுன்னத்தா அல்லது விரலை இப்படி உயர்த்தி வைப்பது சரியான சுன்னத்தா? இதில் அறிஞர்கள் மத்தியில் என்ன இருக்கிறது? கருத்து வேறுபாடு இருக்கிறது.
எனவே ஹதீஸுகளை அடிப்படையாக வைத்து ஆய்வின் அடிப்படையில் பேசுங்கள், அது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஹதீஸில் இருக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் தெரியாமலே ஆ விரல் அசைப்பது கூடாது, விரல் அசைப்பது வழிகேடு என்றெல்லாம் பேசுவது நமக்கு மார்க்க அறிவு இல்லை என்பதற்கான ஆதாரம். அது ஜாஹில்களாக நாம் இருக்கிறோம், நமக்கு ஹதீஸ் என்றால் என்ன தெரியாது என்று பொருள். ஹதீஸில் என்ன வந்திருக்கிறது என்ன வரவில்லை என்று தெரியாமலே அறியாமையோடு பேசுகிறோம் என்று பொருள். அன்பார்வர்களே, ஹதீஸில் வந்த விஷயங்களை எல்லாமே தொகுத்து எது சிறந்தது என்று அறிஞர்கள் ஆய்வு செய்வார்கள், கருத்து வேறுபாடு கொள்வார்கள், அதற்கு அனுமதி உண்டு. எனவே அந்த அடிப்படையில் விரலை உயர்த்தி வைப்பது இது சுன்னதா அல்லது அசைப்பது சுன்னதா? ஸஹீஹ் முஸ்லிமுடைய இன்னும் பல ஹதீஸ் நூல்களிலே வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னவென்றால், யுஷீரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாரா செய்வார். இஷாரா என்பதற்கு தமிழிலே சுட்டி காட்டுவார் என்று கூட சொல்லலாம். அதேபோல் செய்கை செய்வார், யுஷீரு என்பதற்கு செய்கை செய்வார் என்கிற பொருளும் பொருந்தும். எனவே செய்கை செய்வார் என்கிற அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே ரசூல் அவர்கள் விரலை கொண்டு, ஆட்காட்டி விரலை கொண்டு செய்கை செய்வார், அப்படியே துவா செய்வார். இன்னொரு செய்தி என்ன சொல்கிறது? யுஹர்ரிகுஹா, அசைத்து கொண்டு துவா செய்வார். அன்பானவர்களே, இங்கு சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? செய்கை செய்வார் என்கிற அந்த ஹதீஸுக்கு அசைப்பார் என்கிற ஹதீஸ் முரண்படுகிறது. இஷாரா செய்வார் என்கிற அந்த ஹதீஸ் அசைக்க வேண்டும் என்று சொல்லவில்லையே, ஆனால் இன்னொரு ஹதீஸ் அசைப்பார் என்று சொல்கிறது. இரண்டில் ஏதாவது ஒன்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அசைப்பார் என்கிற ஹதீஸை விட்டுவிட்டு இஷாரா என்கிற ஹதீஸை எடுத்துக்கொள்ளலாம். எனவே தொழுகையில் இப்படிதான் வைக்க வேண்டும் என்று சில அல்லது பல அறிஞர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அன்பானவர்களே, இதில் உண்மையில் முரண்பாடு இருக்கிறதா? யுஷீரு என்பதற்கு தமிழில் செய்கை செய்வார் என்று கூட சொல்லலாம் என்று சொன்னோம் சொன்னோம் அல்லவா? அந்த அர்த்தத்தை எடுத்து புரிந்து பாருங்கள். யுஹர்ரிகுஹா என்கிற இந்த செய்தி, இந்த அசைவுக்கு செய்கை என்கிற வார்த்தை பொருந்துமா இல்லையா? யுஷீரு, ரசூல் அவர்கள் இஷாரா செய்வார், அதாவது செய்கை செய்வார் என்கிற வார்த்தை இந்த அசைவுக்கு பொருந்துமா இல்லையா என்று சொன்னால் நிச்சயமாக பொருந்தும். இப்படி செய்தாலும் அது செய்கைதான், இப்படி செய்தாலும் செய்கைதான், இப்படி செய்தாலும் செய்கைதான், இப்படி செய்தாலும் செய்கைதான். அந்த அடிப்படையில் யுஹர்ரிகுஹா, விரலை அசைப்பார் என்கிற இந்த செயலும் செய்கையில் உள்ளடங்கும். அந்த அடிப்படையில் மற்ற ஹதீசுகளில் செய்கை செய்வார் என்று வந்திருக்கக்கூடிய வார்த்தை அதுதான் இமாம் நசையுடைய வாயில் பின் ஹுஜூருடைய அறிவிப்பிலே தெளிவாக வந்திருக்கிறது செய்கை என்கிற வார்த்தையோடு. எனவே இரண்டும் ஒன்றுதான், செய்கை செய்வதுதான் சுன்னத். இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். சொல்லப்போனால் இப்படி எடுத்துக்கொள்வது சிறந்தது. ஏனெனில் இந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டால் யுஷீரு என்கிற ஹதீஸையும் எடுத்துக்கொள்ளலாம், யுஹர்ரி கூஹா என்கிற ஹதீஸையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கு யுஹர்ரி குஹா என்று வரக்கூடிய செய்தி ஆதாரபூர்வமான செய்தி, அதை விட வேண்டியது வரும். ஆதாரபூர்வமான ஹதீஸை ஏன் தேவையில்லாமல் விடுவது? முரண்பாடு இல்லை என்று சொன்னால் எதற்காக விட வேண்டும்? எனவே அன்பார்ந்தவர்களே, எல்லா ஹதீஸுகளையும் சேர்த்து அமல் செய்வதுதான் சிறந்தது. சில ஆதாரபூர்வமான ஹதீஸை எடுத்துக்கொண்டு சில ஆதாரபூர்வமான ஹதீஸை விடுவதை விட, அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, விரலை அசைப்பது சுன்னா. நபி வழி இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்களிடம் கேட்கப்பட்டது, எப்படி விரலை அசைக்க வேண்டும்? அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் சொன்னார்கள், ஷதீதன், வேகமாக அசைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சில உலமாக்கள் சொல்கிறார்கள், உதாரணத்திற்கு இப்னுல் உசைமீன் ரஹிமஹுல்லா, எங்கெல்லாம் பிரார்த்தனை வருகிறதோ அங்குதான் அசைக்க வேண்டும், மற்ற நேரங்களில் அசைக்காமல் வைக்க வேண்டும். ஏனெனில் அதை அசைத்து கொண்டே துவா செய்வார் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. எனவே அத்தஹியாத்தில் எங்கெல்லாம் துவா வருகிறதோ அங்கு மட்டும் அசைக்க வேண்டும். இதையும் எடுத்துக்கொள்ளலாம், ஏனெனில் ஆதாரத்தை வைத்துதான் பேசு பேசுகிறார்கள். அல்லது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இப்படியே அசைத்து கொண்டே இருங்கள். அத்தஹியாத்து லில்லாஹி என்ற ஆரம்பத்தில் ஆரம்பித்ததிலிருந்து சலாம் சொல்லும் வரை. இப்படி அன்பானவர்களே, விரல் அசைப்பது தொடர்பாக ஹதீஸ் உண்டு. எனவே அதை நாம் அமல்படுத்தலாம். ஆம், யாராவது யுஷீரு என்கிற வார்த்தை அதுதான் சிறந்தது என்கிற அந்த விளக்கங்களை எடுத்துக்கொண்டு இப்படி ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இப்படி வைத்தாலும் அதுவும் சரிதான். அந்த அறிஞர்களுடைய கூற்றுப்படி அது சரி என்று யாருக்காவது பட்டால் அதை அமல்படுத்தி போகட்டும். இதில் நாம் இதை கருத்து வேறுபாடாக பார்க்க வேண்டுமே ஒழிய இது நேர்வழி வழிகேடு, சத்தியம் அசத்தியம் அது போன்ற ஒரு விஷயமாக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. இது மிக முக்கியமாக விரல் அசைப்பதை வழிகேடு என்று சொல்லக்கூடிய மக்கள் தான் அதிகம். அசைக்காத மக்களை பார்த்து நீ வழிகேட்டில் இருக்கிறாய் இப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டார்கள். விரல் அசைக்கக்கூடிய மக்களை பார்த்து பிறர் இவன் வழிகேட்டவன், விரல் அசைக்கக்கூடிய கோஷ்டி என்றெல்லாம் கொச்சையாக பேசுவதுதான் பொதுவாக சமூகத்திலே பார்க்க முடிகிறது. இது நம்முடைய அறியாமை. ஹதீஸில் வந்த ஒரு விஷயத்தை வழிகேடு என்று சொல்வது நம்முடைய ஜிஹாலத்தாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மார்க்க அறிவை தருவானாக. குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு விஷயத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக.